அனைவருக்கும் முதல்ல வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? பெரியவர்கள், தாய், தங்கை, சகோதரர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல இந்த பதிவு மூலம் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மறுபடியும் ஒரு தடவை கேட்டுக்கிறேன். இன்றைக்கி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கர்ம வீரர் காமராஜர், அறிஞர் அண்ணா, இந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்துட்டு போன, முதலமைச்சர் பொறுப்பில் இருந்துட்டு தமிழ்நாட்டை ஆண்ட பெருமக்கள் இவங்கெல்லாம் இன்னும் நிறையா இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு நாலஞ்சு பேர்த்த சொல்கிறோம். ஏன் இந்த நாலஞ்சு பேர்த்த சொல்கிறோம் அப்படின்னா, அவங்கெல்லாம் அதிகாரத்தில் முதலமைச்சராக இருந்தபோது அவங்களுடைய ஃபோக்கஸ் பூராமே அவங்க அந்த சிந்தனை முழுவதுமே அவங்க யோசிக்கிற விதம் கூட ஏழைகளை சார்ந்தே இருந்தது. வசதி இல்லாத, அடிப்படை வசதி கூட இல்லாத ஏழை மக்களை சார்ந்தே இருந்தது. அதனால தான் இன்றைக்கி காமராஜர் ஐயா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா, அம்மையார் ஜெயலலிதா அம்மா அவர்கள், இந்த மாதிரி தலைவர்களை நம்ம பதிவு மூலம் சொல்ல வேண்டியது இருக்குது. மக்கள் மத்தியில் அதிக அளவில் நம்பிக்கையை சம்பாரிச்சாங்க, மக்கள் அவங்கள நம்பினாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா இது நீண்ட காலமாக இதை நோக்கியே நம்ம தமிழ்நாட்டோட அரசியல் போகுது. ஏன்னா வசதி படைத்தவர்களுக்கு தேவை குறைவு, வசதி படைத்தவர்களுக்கு தேவை குறைவு. எனக்கு வேலை வேணும், ஒரு இலவச வீட்டுமனை பட்டா வேணும், குடியிருக்க இடம் இல்லை, என் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி வேணும், தடையில்லா மின்சாரம் வேணும், நல்ல உணவு வேணும், நாங்கள் வேலைக்கு போகிறோமுங்க, எங்களுக்கு போதிய வருமானம் வேணும், சின்ன சின்ன தொழில் இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்ன தொழிலாக இருக்குது இல்லைங்களா, அந்த தொழில் நல்லா நடந்தால் தான் எங்களை மாதிரி ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அதை கொண்டு நாங்கள் அமைதியாக வாழ்வதற்கு அது ரொம்ப எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்படிலாம் தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருக்கிற அரசாங்கத்திடம் கோரிக்கை வைப்பது இந்த ஏழ்மையான மக்கள் தான். வசதி இல்லாத ஒரு ஏழ்மையான மக்கள் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா அவங்களுக்கு தானே தேவை இருக்குதுங்க. வசதியானவர்களுக்கு இதெல்லாம் தேவை இல்லையே, அவங்களுக்கு இருக்குது. அதனால் அது அதிகாரத்தில் இருக்கிற அரசாங்கத்துக்கிட்ட அவங்க கேட்கல. ஆனால் இவங்களுக்கு இல்லை, வேணும்னு கேட்குறாங்க. ஆகையால் தமிழ்நாட்டை ஆண்ட பெருமக்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், இவங்க எல்லாமே ஒரு அடிப்படை வசதி இல்லாத ஏழை மக்களை நோக்கியே அவங்க சிந்தனை இருந்தது. அதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறத இந்த பதிவு மூலம் நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். சரிங்களா? அதனால் சின்ன சின்ன தொழிலெலாம் நல்லா இருக்கணும். சிறு சிறு தொழில் செய்கிற முதலாளிகள் நல்லா இருந்தால் தான் அந்த சின்ன தொழிலை சார்ந்து நிறைய வேலைவாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கி அந்த தொகுதியில் அந்த ஏரியாவில் இருக்கிற கூலி தொழிலாளிகளுக்கு சின்ன சின்ன தொழில் நடந்தால் தான் அதை வச்சு வாழ முடியும். அவங்கனால போதிய வருமானம் கிடைக்கும். அமைதியாக வாழ்வதற்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதனால் இந்த நான் சொன்ன அந்த 5 முன்னாள் முதலமைச்சர்களும் ஏழை மக்களை சார்ந்தே இருந்தார்கள். ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க, ஏழை மக்களை சார்ந்தே இருந்தார்கள். இந்த சின்ன சின்ன தொழிலெலாம் அவங்க இருக்கும்போது சின்ன சின்ன தொழிலெலாம் நல்லா இருந்ததுங்க. சிறு முதலாளிகள்லாம் ஒரு தைரியமாக ஒரு முதலீடு போட்டு ஒரு தொழில் செய்யும்போது அந்த ஏரியாவில் இருக்கிற கூலி தொழிலாளிகளுக்கு வேலை வாய்ப்பு தடையில்லாமல் இருந்தது. வருமானமும் தடையில்லாமல் இருந்தது. வருமானமும் தடையில்லாமல் இருந்தது. அதை கொண்டு அவங்க சிறப்பாக வாழ்ந்தாங்க. ரொம்ப முக்கியம். சின்ன சின்ன தொழில் இருந்தால் தான் கூலி தொழிலாளிகள் கை நிறைய சம்பாதிக்க முடியும். அதை கொண்டு சரியான வாழ்க்கையை, அமைதியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத அதிகாரத்தில் இருக்கிற அரசாங்கமும் சரி, அரசியல் கட்சிகளும் சரி, அரசியல் கட்சியில் தேர்தல் நேரத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களும் சரி, அவர்களை சார்ந்தே போங்க. சின்ன சின்ன தொழிலெலாம் நல்லா இருந்தால் தான் அந்த தொகுதி நல்லாயிருக்கும். அந்த தொகுதி நல்லா இருந்தால் தொகுதி மக்கள் நல்லா இருப்பாங்க. அந்த தொகுதி மக்கள் நல்லா இருந்தால் அந்த தொகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிடுறவங்க ஒரு இலவசங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியது இல்லை. இலவசங்கள் அதிகமாக கொடுக்க வேண்டியது இல்லை. நிறையா கட்சிகளுக்கு நிறைய நெருக்கடியும் இருக்காது. மக்கள் அமைதியாக வாழும்போது அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அதிகாரத்தில் இருக்கிற அரசாங்கத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதிகாரத்தில் இருக்கிற அரசாங்கத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் ஏழை மக்கள் நலமாக வாழணும். சின்ன சின்ன தொழிலெலாம் நல்லா நடக்கணும். சிறு முதலாளிகள்லாம் கூலி தொழிலாளிகளுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி இதெல்லாம் தடையில்லாமல் நடக்கும்போது மக்கள் அமைதியாக வாழ்வாங்க, வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்லி மீண்டும் இன்னொரு பதிவில் இணைகிறேன். ஈரோடு தண்டபாணி. நன்றி, வணக்கம். நாளை நமதே.